தமிழ் தேசிய மார்க்சிய கழகம் நடத்தும் சாதியொழிப்பு போராளி, தமிழ் தேசிய பொதுவுடைமை அரசியல் முன்னோடி தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களின் 28ஆம் ஆண்டு நினைவேந்தல் பொதுக்கூட்டம் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் தோழர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக சாதி என்பது பல அடுக்குகளாக ஒருவன் மேல் ஒருவன் என்று பல அடுக்குகளாக கட்டமைக்கப்பட்டு பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. சாதி என்பது ஒரு சமூக அவலம், ஒரு உரிமை மீறல் மற்றும் மக்களை பாகுபடுத்தி வைத்திருப்பதுதான். இந்த பாகுபடுத்தி வைத்திருப்பது என்பது ஒரு வன்முறை என்பதை மக்கள் பலரும் அறியவே இல்லை. இன்று அனைத்து துறைகளிலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேறிய போதிலும் அவர்கள் அந்த துறைகளிலே சாதி மத பாகுபாடுகளினால் பிரித்து வைக்கப்பட்டுதான் இருக்கிறார்கள். அரசியல் தளங்களிலும் அதுபோன்று அதிகமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளனர். அந்த அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி ஏன் அவர்களால் தங்களின் பிறவி இழிவை போக்க முடியவில்லை? ஏனெனில் இது அடிப்படையில் அமைந்த ஒரு சமூக மத பண்பாட்டு பிரச்சனையாக உள்ளது. இந்த இந்திய சட்டமும் பார்ப்பனிய மேலாதிக்கமும் தாழ்த்தப்பட்ட மக்களை இந்து மதத்திற்குள் இருக்கும்படி மூட நம்பிக்கைகளையும் சமய வழிபாடுகளையும் அவர்களுக்குள் புகுத்தி மூடத்தனமை ஆக்கிறார்கள். பொதுவாக தலித்துகள் இந்து உளவியலிலிருந்து மீள மறுப்பதால் தான் அவர்கள் சாதி இழிவை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், சாதி பட்டத்தை சுமக்கும் அடிமைகளிடம் சொல், நீ ஒரு அடிமை என்று சொல் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல சாதி இந்து தாழ்த்தப்பட்ட மக்களை அவமதிக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் சொல், நீ மேல் சாதி அல்ல சூத்திரரே என்று, அதாவது விபச்சாரியின் மகன் என்று சொல் என்றிருக்கிறார் தந்தை பெரியார். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள் எனும் பாரதியின் சமத்துவ சமூக நீதிக்கேற்ப நாட்டுப்பற்று கொண்ட பெரியார் ஐயா அவர்கள் சமூக விடுதலைக்காகவும் சமத்துவத்திற்காகவும் பாடுபட்டார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சாதியை இல்லாமையாக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டார். தீண்டாமையை ஒழிக்க வேண்டும். தீண்டாமையை எப்படி ஒழிப்பது? சாதியை ஒழித்தால் மட்டும்தான் தீண்டாமையை ஒழிக்க முடியும். சாதியை எப்படி ஒழிப்பது? மதத்தை ஒழிக்க வேண்டும். மதத்தை ஒழிக்கணும்னா கடவுளை ஒழிக்க வேண்டும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை வைத்து மக்களை மக்கள் மூட நம்பிக்கையில் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு இன உணர்ச்சி என்பது வராது. மூட நம்பிக்கைகளிலிருந்து வெளியே வந்தாதான் அந்த மனிதனுக்கு இன உணர்ச்சி வரும். அப்படி சாதி உணர்ச்சியை வைத்திருக்கிற எந்த ஒரு மனிதனுக்கும் ஒன்றுபட்ட ஒற்றுமையை வந்து காண முடியாது. அதாவது இந்த சாதி உணர்ச்சி உள்ள மக்களை வைத்து ஒன்றுபட்ட ஒரு இனமோ தேசமோ உருவாக்க முடியாது. சாதியை ஏன் நம்ம முதல்ல ஒழிக்கணும்? சாதியை ஒழிக்கிறது என்கிறது மனிதனை மனிதன் சமமாக மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டோட வளர்ச்சிக்காகவும் இந்த சாதி ஒழிப்பு என்பது தேவை. நாட்டோட வளர்ச்சிக்கு சாதி என்பது ஒரு தடையா உள்ளது என்பதுதான் உண்மை. ஆனா இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற சாதியை இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? சாதி ஒழிப்புக்காக என்ன செய்திருக்கிறது? எதுவுமே செய்யவில்லை என்பதுதான் உண்மை. இது போன்ற உண்மையை உரக்க சொல்கிற பணியில் தான் மூத்த தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் பணிபுரிந்தார். மேலும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியுள்ளார். பெண்கள் முன்னேற்றத்துக்காக தலைவர்கள் பெரியார், புரட்சி தலைவர் அம்பேத்கர் போன்றவர்கள் குழந்தை திருமணம், பெண் கல்வி மறுப்பு, கைப்பெண் நிலை போன்றவற்றிற்கெல்லாம் பாடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே தோழர்கள் அனைவரும் மூத்த தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் மற்றும் மலைக்கோட்டை சுப்பு அவர்களின் நம்பிக்கைக்கு ஏற்ப நாமும் தமிழ் தேச பாதையில் நின்று ஒற்றுமையாக போராடுவோம், உரிமைகளை மீட்க போராடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.